பாவைக்காவே வேண்டான்னு தலை தெறிச்சு ஓட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கங்க. இது அரை கிலோ பாவைக்காய் எடுத்திருக்கேன். கசப்பு இல்லாமல் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சுட்டிங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வந்துடும் உங்களுக்கு. இதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ புழிஞ்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கசப்பே இருக்காதுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்தாச்சு. எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். கசப்பெல்லாம் எடுத்தாச்சுங்க. கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயங்க, இதையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க சின்னதாட்டு. இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். கருவேப்பிலையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இப்போ பாவைக்காவை ஆட் பண்ணிக்கணுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லஞ்சுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்து விடுங்க, சாப்பிட்டு வந்துடுவாங்க. அடிக்கடி பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கணும். இப்போ மூடி வச்சுக்கலாம். நம்ம மூடி வச்சு அப்பப்போ நம்ம கிண்டி விடணுங்க. 1/2 அன் ஹவர் ஆகும். அடுப்பை சிம்மில் வச்சு வேக விட்டிங்கன்னா அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. உப்பு நம்ம போட்டிருக்கோம். லாஸ்ட்டில் காணலைன்னா கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வரமல்லி தூளுங்க அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் அரை ஸ்பூன். இதுக்கு பதில் நீங்கள் சாம்பார் தூளும் போடலாம், அதே மாதிரி தேங்காவும் போடலாங்க. உப்பு காணாது லைட்டாக போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க பாவைக்காய் பொரியல். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. கசப்பே தெரியாது உங்களுக்கு. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சாம்பார் சாதம் ரசத்துக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான பாவைக்காய் பொரியல் ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க பாவைக்காய் கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்ட் தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.